தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கரண் பிரான்ஸ்ல இருந்து. முக்கியமாக இந்த பதிவு வந்து பிரான்ஸ்ல இருக்கிற எமது உறவுகள், உங்களுக்கு வந்து பேருந்து ஓட்டுநராக விருப்பம் இருந்தால், இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து பேருந்து ஓட்டுநர்கள் தட்டுப்பாடு. நிறைய இடத்துல வந்து இப்போ நான் வேலை செய்கிற கம்பெனியில் கூட 15 பேர் தேவை. அப்போ என்ன டைம் கேட்குறவ உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தால் கேட்டு சொல்ல சொல்லி. அதனால தான் நான் அடிக்கடி இந்த பதிவுகளை போடுறது, யாராவது இதனால பயன்பெறணுன்றதுக்காக இன்றைக்கு மறுபடியும் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு வந்து கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக வந்து முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஓரளவு வந்து பிரெஞ்சு கதைக்க, எழுத, வாசிக்க தெரிஞ்சாலே போதும், ஒரு பயமும் தேவையில்லை. அதுக்கான முயற்சியை செய்யுங்க, உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் வந்து இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு தெரியணும், அது சம்பந்தமாக தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து ரத்னம் கிச்சன் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதுக்கான உங்களுக்கு வந்து பரீட்சைக்கு, அதாவது வந்து எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகிறதுக்கான சகல முயற்சிகளுக்கு நான் உதவி செய்கிறேன். நீங்கள் தான் எக்ஸாம் எழுத போறீங்க, ஆனால் வந்து அதுக்கான உதவிகளை செய்கிறேன்னு சொன்னால் அதுக்கான கேள்விகளை வந்து எப்படி எப்படி தயார் செய்கிறன்றதெல்லாம் நான் ஏற்கனவே வந்து எடுத்ததுனால வந்து எனக்கு தெரியும். அப்போ அது சம்பந்தமாக உங்களோட வந்து நான் வந்து அது சம்பந்தமாக கதை கேட்கல வந்து நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்வீர்கள். சுலபமாக வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இதுக்கான பயன் நிறைய இருக்குது. நீங்கள் என்ன தொடர்பு கொண்டால் அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு விளக்கம் தரும்போது அதுக்கான விளக்கத்தை சொல்லுவேன். இதே சமயம் வெளிநாடுகள் இருக்கிற எங்களோட உறவுகள், உங்களோட உறவுகள் யாராவது பிரான்ஸில் இருந்தால் அவர்களுக்கு இந்த பஸ் பேருந்து ஓட்டுநராக விருப்பம் இருந்தால் முயற்சி செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு வந்து மிக மிக கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியாது. ஒரு 50 வயசு தாண்டி சென்று வைங்கோ, அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, இந்த ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் மிக மிக கஷ்டம். அதால் வந்து இந்த மாதிரி ஒரு வேலை என்று சொன்னால் கடைசியாக ரிட்டையர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக செய்யலாம். அதனால் வந்து தான் இதை வந்து அடிக்கடி போடுறது, முயற்சி செய்யுங்க. நானும் இப்போ இந்த 6வது வருஷமாக, முதல் நானும் ஒரு 25 வருஷமாக ரெஸ்டாரண்ட்லாம் வேலை செய்தேன். நான் இப்போ ஒரு 6 வருஷமாக இந்த பஸ் ஓட்டுநராக இருக்கிறேன். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் செக்யூரிட்டி வேலை, செக்யூரிட்டி பாதுகாப்பான வேலை. நாங்கள் சரியாக செய்யும்போது எந்த விதமான பயமும் தேவையில்லை. முயற்சி செய்யுங்கள். நான் தொடர்ந்து இந்த பதிவுகளை போடுறேன். உங்களுக்கு ஏதும் அப்படி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து ஃபேஸ்புக்கில் ரத்னம் கிச்சன் தொடர்பு கொள்ளுங்கள். நான் அதுக்கான விளக்கத்தை தாரேன். முயற்சி செய்து நீங்களும் பயன்படணும்னு எனக்கு ஆசை. என்னென்னு சொன்னால் இது சம்பந்தமாக நிறைய பேர் வந்து பயந்து கொண்டிருக்கிறார்கள், பாச அரை உரை எப்படி என்று சொல்லி. ஆனால் அப்படி இல்லை, எல்லாரும் அப்படித்தான். முதல் வந்து மக்களை வந்து பயமுறுத்துறதை நாங்கள் நிப்பாட்டணும். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நாலு பேருக்கு வந்து அவைகளுக்கும் பயன் கிடைக்கிற மாதிரி செய்யணும். அப்பதான் அதுல ஒரு பலன் கிடைக்கும். அது ஒரு மன நிம்மதி. எனக்கு வந்து மன நிம்மதி என்னன்னு சொன்னா, நானும் முதல் ஆரம்பத்தில் வந்து கார் லைசன்ஸ் எடுக்கவே பயந்து பயந்து தான் கனகாலம் இழுபட்டு கடைசியா வீட்டிலையும் வெளியில உள்ளவர்களும் வந்து உன்னால முடியும், முயற்சி செய், கண்டிப்பா பலன் கிடைக்கும்னு சொன்னதுனால வந்து முயற்சி செய்தேன். கார் லைசன்ஸ் வந்து சுலபமாக கிடைச்சிச்சு. அப்ப அதுக்கு பிறகுதான் சரி ஓகே, இவ்வளவு காலம் ரெஸ்டாரண்ட்ல 25 வருஷமா கஷ்டப்பட்டு முறிஞ்சாச்சு, இனி காணும் கொஞ்சம் இப்படி இந்த நிம்மதியா ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையை செய்வோம். எல்லா வேலையும் மனசுக்கு பிடிச்சி தான் செய்வோம். ரெஸ்டாரண்ட் வேலையும் எனக்கு விருப்பம். இப்ப வரைக்கும் சமையல்னு சொன்னா எனக்கு உயிர், அதுல வந்து எந்த தடங்களும் இல்லை. இருந்தாலும் இது எனக்கு இன்னும் வந்து எனக்கு ஒரு பலமா இருக்கு. எனக்கு எனக்கு என்னோட வந்து தன்னம்பிக்கையை வந்து இன்னும் கூடுதலா எனக்கு வளர்த்திருக்கு இந்த பஸ் வேலை. அப்ப அப்படி இருக்கைகளை வந்து இது சம்பந்தமா அப்புறம் பாருங்க, நானும் படிக்க படிக்க முதல்ல ஆரம்பத்துல போகும்போது எல்லாம் வந்து கஷ்டமா தான் இருந்தது, பாக்கல பயமா இருந்தது. அப்ப அந்த பயத்தை ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள இறங்க எங்களை அறியாமலே வந்து ஒரு ஈர்ப்பு வரும், அதுல ஒரு சந்தோஷம் வரும், தன்னம்பிக்கை வரும், முயற்சி. அப்ப அதுக்கு வந்து நீங்க வந்து பல பேர்கிட்ட போயிட்டு வந்து இது சம்பந்தமா கதை கேட்கல வந்து அவர்கள் வந்து பயமுறுத்திடுவார்கள். அதால வந்து நீங்கள் எடுக்கிற முடிவை நீங்களே எடுங்கோ, முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பா உங்களுக்கான பலன் கிடைக்கும். என்ன தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு ஆசை என்னன்னு சொன்னா, எங்களுடைய ஆட்கள் இந்த மாதிரி இன்னும் வந்து நிறைய நிறைய எல்லா இடத்துலையும் வரணும். இப்ப நான் இருக்கிற இடத்துல, நான் ரென்னில இருக்கிறேன். ரென்னில வந்து நான் ஒரு ஆள் தான் தமிழாள் வந்து இங்க வந்து பஸ் டிரைவரா இருக்கிறேன். சரியா? அப்ப என்னிட்ட கேட்க வந்து இது சம்பந்தமான விளக்கங்களை வந்து நான் கொடுக்கல வந்து இப்ப என்னோட கம்பெனியில வந்து என்ன கேட்பார்கள், உனக்கு தெரிஞ்சாக்கள் இல்லையா, உங்களுடைய ஆக்கள் நிறைய பேர் இருக்கிறதானே, அவர்கள்ட்ட யாராவது வந்து பஸ் டிரைவிங். அப்ப அந்த பஸ் டிரைவிங் எடுக்கிறதுக்கு அந்த அதை முயற்சி செய்தா அது சம்பந்தமா நீங்க போலம்புழுவா அது அந்த அதுல போயிட்டு போலம்புழுவா கதை கேட்கல வந்து உங்களோட அந்த கோந்து ப்ரொமோஷன் சொல்லி இருக்குதானே, அதுல வந்து அவர்கள் காசு எடுப்பார்கள். அப்ப அவங்களுக்கான எந்த விதமான செலவும் இல்லை. அதே நேரத்துல வந்து அந்த 3.5 மாத படிப்புக்கு உங்களுக்கு தேவையான உங்களோட சம்பளம் அப்படியே வரும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை, பயப்பட தேவையில்லை. சம்பளம் இல்லாம உள்ள போயிடணும். 3.5 மாசம் படிப்புல வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் அப்படியே கிடைக்கும். அப்ப அதுவும் உங்களுக்கு என்ன ஒரு எனர்ஜியா இருக்கும். என்ன ஒரு படி மேல போறதுக்கு வந்து அட காசும் சரியா வரும். அதே நேரத்துல வந்து படிப்புக்கு படிப்பு ஆகுது, லைசன்ஸுக்கு லைசன்ஸ் ஆகுது. இது ஒரு டிப்ளோம் மாதிரி. இந்த டிப்ளோம் வந்து அதுவும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நிறைய நேரங்களில் வந்து அது உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் இந்த டிப்ளோம். அப்போ அதளவு முடிஞ்ச வரை முயற்சி செய்யுங்கள். எங்களோட பிரான்ஸில் உள்ள உறவுகள், நான் தொடர்ந்து பதிவுகளை போடுவேன், பாருங்கோ, என்ன தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை செய்யுங்கள். பலன் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும். வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகளும் உங்களோட உறவுகள்கிட்ட, பிரான்ஸில் இருக்கிற உறவுகள்கிட்ட சொல்லி அவர்களுக்கு பிடிச்சிருந்தால் என்ன தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை எப்படி எப்படி எந்த மாதிரி போகணும், இந்த இதுக்கான முயற்சி எப்படி எடுக்கணும்ன்றதை நான் தெளிவாக அவர்களுக்கு விளக்கமாக சொல்லுவேன். சரியா? பிடிச்சிருந்தா சந்தோஷம், பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.